ஹலோ காய்ஸ், அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி எதை பக்கம் வரோம்னா, கனடாவில் ரெண்டு அறுபது வயது மதிக்கப்பட்ட ரெண்டு பேருக்கு வந்து ப்ரைஸ் அடிச்சிருக்கு அப்படின்னு சொன்னால் நம்ப முடியுதா? எழுபதாயிரம் மில்லியன் அப்படிங்கிற அளவுக்கு வந்து ஒரு ப்ரைஸ் வந்து அந்த ரெண்டு பேருக்கு கிடச்சிருக்கு. அவங்க ரெண்டு பேருமே வந்து ஒரு அறுபது வயது மதிப்பு மதிப்புமிக்க ஒரு ரெண்டு பேர் தான். ஸோ அவங்களுக்கு இந்த ப்ரைஸ் கிடைச்சது மிகப்பெரியது. ஆனால் இது வந்து டொரண்டோவில் நடக்கலை. இது எங்கே நடந்திருக்குனாக்கா மவுண்ட்ரியல் பகுதியில் தான் நடந்திருக்கு. ஸோ ரெண்டு பேருமே மிகப்பெரிய உழைப்பாளிகள். ரெண்டு பேருமே வந்து ஒருத்தர் வந்து கம்பெனி வச்சு நடத்திக்கிட்டு இருக்காங்க, இன்னொருத்தவங்க வந்து லேபராக வேலை பார்த்துட்டு இருக்காரு. ஸோ இந்த இதை வந்து ரெண்டு பேரும் வந்து ஷேர் பண்ணி பிரிச்சுக்கிறாங்க. இந்த லாட்ரி இதில் வந்து மிகப்பெரிய கிடைக்கிறது வந்து அதிர்ஷ்டம் அப்படின்னு இங்கே வந்து கருதப்படுது. ஸோ இதெல்லாம் வந்து மிகப்பெரிய ஆச்சரியம்தான். இருந்தாலும் பல பேருக்கு இந்த வாய்ப்புகள் கிடைக்காது. ஸோ ஒரு சிலருக்கு மட்டுமே இந்த மாதிரி வாய்ப்புகள் கிடைக்கிறது வந்து லக்குன்னே நம்ம கருதப்படுறோம். இந்த அவங்களுக்கு வந்து அந்த ப்ரைஸ் கிடைச்ச பிறகு அவங்கள்ட்ட போய் சிலர் வந்து பேட்டி எடுத்திருக்காங்க. ஸோ உங்களுக்கு ஏதாவது மிகப்பெரிய ஒரு அமௌண்ட் கிடச்சிருச்சு, இனிமேல் நீங்கள் என்ன பண்ண போகிறீங்க அப்படின்னு. ஸோ ஒரு நபர் ஜாக் என்கிற அந்த நபர் என்ன சொல்கிறாருனாக்க, நான் இனிமேல் வந்து என்னோடய கம்பெனியை வந்து என்னுடைய வாரிசான பையன்கிட்ட கொடுத்துட்டு நான் இனிமேல் வந்து உலக சுற்று வாலிபனா ஊரெல்லாம் சுற்ற வைப்பறேன். ஸோ இனிமேல் வந்து எனக்கு வந்து கொஞ்சம் ஃப்ரீடம் வேணும், ஏன்னா வயசு அறுபதாயிடுச்சு, இதுக்கு மேலே என்னால் உழைக்க முடியாது, இந்த பணம் மக்களுக்காகவே ஏதாவது ஒரு நல்லது செஞ்சுக்கிட்டு இப்படியே நான் இருக்க வைப்பேன் அப்படின்னு சொல்லி இது பண்ணாங்க. இன்னொருத்தவங்க வந்து லேடி.
மில்லியன்னா ஸோ அவங்களுக்கு இந்த.
ஸோ அவங்க பேர் என்னென்னா, ப்ரைஸு கிடைச்சதுலேயே மிகப்பெரிய சந்தோஷமாக அவங்க இது பண்ணுறாங்க. அவங்க வந்து ஒரு கம்பெனியில் வந்து வேலை பார்த்துட்டு இருக்காங்க. ஸோ இவங்க என்ன சொல்கிறாங்க, என்னுடைய வேலை இனிமேல் நான் ரிசைன் பண்ணிவிட்டு நான் என்னோடய பேர பிள்ளைகள் மற்றும் மகனோட சந்தோஷமாக நான் வந்து வாழ்க்கையை கழிக்க வைக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. ஸோ நீங்களும் அந்த அதிர்ஷ்டசாலியில் ஒரு நபராக ஆகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. நீங்கள் பெரிய அமௌண்ட்டாக போட்டு இதில் எல்லாம் வந்து ஈடுபடாதீங்க. சும்மா சின்ன அமௌண்ட்டு போட்டு இதில் வந்து உங்களால் பண்ண முடியுமாங்கிற மாதிரி பாருங்கள். பெரிய அமௌண்ட்டு போட்டு ஏமாற வேண்டாம். அதுக்கு சின்ன அமௌண்ட்டு போட்டாக்கா உங்களுக்கு வாய்ப்புகள் இருந்திருந்தால் இதை அவங்க எடுத்த அந்த டிக்கெட்டோட விலை வெறும் அஞ்சு டாலர் தான். ஸோ அஞ்சு டாலருங்கிறது மாதத்தில் ஒரு நாள் ஸ்பெண்ட் பண்ணுறதுல ஒரு பெரிய தவறு இல்லை. இதுமாரி பண்ணி நீங்கள் வந்து வெற்றி அடைஞ்சிங்க அப்படின்னாக்கா உங்களோட குடும்பங்களுக்கு சுலபமாக ஒரு வாழ்க்கை செழிப்பாக இருக்கிறதுக்கான ஒரு வாய்ப்புகள் இருக்குது. நன்றி, வணக்கம்.